வரலாற்றின் பிரகாரம் மணலாறுல கேம்ப் ஃபோர்டீன்ல வச்சு அப்ப இந்த நினைவு நாளை நாங்கள் கொண்டாடுறது என்ற முடிவு தமிழீழ விடுதலை புலிகளினுடைய தலைமையினால எடுக்கப்படுது. வான்புலிகளை உருவாக்கின சங்கர் அண்ணைய எல்லாருக்கும் தெரியும். பை சொர்ணலிங்கம் என்று சொல்லப்படுற சங்கர் அவர்கள் மணலாறு காட்டுக்குள்ள தலைவரோட உரையாடி கொண்டிருக்கிற பொழுது தலைவருக்கு சொல்றார், முதலாம் உலக மகாயுத்தம் முடிஞ்சதுக்கு பிறகு முதலாம் உலக மகாயுத்தத்துல இறந்த வீரர்களை நினைவு கூறுகிற விதமாக பொப்பி மலர் அணிந்து ஒரு நினைவு கூறுதலை செய்யறது வழக்கம். அதே போல இலங்கையினுடைய சுதந்திர போராட்ட காலத்துல சூரியமல் இயக்கம் என்கின்ற ஒரு இயக்கம் ஒன்று இருந்தது. அப்ப இந்த மாதிரியான ஒரு நினைவு கூறலை நாங்களும் செய்வோம் என்று சொல்லி கேட்கிறேன். அப்ப இங்க இந்த இடத்துல வந்து ஒரு ஸ்பாக் கொண்டு வருகிறது. தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்புல இறந்த போராளிகளை நினைவு கூறுகிற ஒரு நாள் தேவை. அப்ப எந்த நாளை தெரிவு செய்யறது? தலைவருக்கு அந்த நேரத்துல மனசுல முதலாவதாக இந்த விடுதலை போராட்டத்துல உயிர் துறந்த சங்கர் அவர்களுடைய நினைவு வருது. சத்யநாதன் என்று அழைக்கப்படுகின்ற இந்த சங்கர் அவர்கள் முதலாவதாக இறந்த மாவீரராக வரலாற்றில் பதிவு செய்யப்படுறார். இரண்டாவதாக இறந்தவராக லெப்டினன்ட் சீலன் அவர்களும் மூன்றாவதாக ஆனந்தன் அவர்களும் இடம் பிடிக்கிறார். இதுல சீலன் அவர்களுடைய உடலும் ஆனந்தன் அவர்களுடைய உடலும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில வச்சிருக்கேக்குள்ள அப்படின்னு குடும்பம் போய் கேட்குது, அந்த உடலை தாங்கும். அப்ப சொல்லி போட்டினம் ஸ்ட்ரிக்டா இல்ல உடலை தரையிலாது என்று சொல்லி போலீசார் கொண்டு போய் ஊர்காவற்துறையில வச்சு தகனம் செய்யணும். இதுல இந்த முதலாவது மாவீரராக இருக்கக்கூடிய சங்கர் அவர்களுடைய உடல் தமிழகத்துல வச்சு தகனம் செய்யப்படுகிறது. இதுல ஒரு விஷயம் நீங்கள் அவதானிக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் திகதி சாவகச்சேரி போலீஸ் நிலையம் தாக்குதல் ஒன்று தமிழீழ விடுதலை புலிகளால மேற்கொள்ளப்படுகிறது. அப்ப இந்த தாக்குதல்ல காயமடைந்த புலேந்திரன், சீலன், ரகு என்று சொல்லப்படுகிற குண்டப்பா இவை எல்லாருக்கும் சிகிச்சை அளிக்கப்பட்டது நிர்மலா நித்யானந்தன் அவர்களுடைய நாவலர் வீதியில இருக்க இருக்கின்ற வீட்டுல என்று சொல்லி அந்த வீடு முற்றுகையிடப்படுது. அப்ப இந்த முற்றுகை நடவடிக்கையின் பொழுது அந்த முற்றுகைக்குள்ள இருந்து தப்பிக்கிற விதமாக நடைபெற்ற தாக்குதல்ல சங்கர் அவர்கள் வயிற்று பகுதியில காயம் காயப்படுறார். அப்ப வயிற்று பகுதியில காயப்பட்ட சங்கர் அவர்கள் கைலாச பிள்ளையார் அடியில போகின்ற பொழுது ஈழநாதம் பத்திரிகையினுடைய பிரதானமான பிரதான ஆசிரியர் போனா ஜெயராஜ் அவர்கள் போனா ஜெயராஜ் அவர்கள் கண்டு அவற்றை சைக்கிள்ல ஏற்றி கொண்டு வந்து யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்துக்கு ஜப்னா யூனிவர்சிட்டிக்கு முன்னுக்கு இருக்கிற இந்த குமாரசாமி வீதியில் இருக்கிற நாற்பத்தி ஓராம் நம்பர் வீட்டுல கொண்டு போய் சேர்க்கிறார். ஏனென்றா அந்த வீட்டுல இந்த விடுதலை போராட்டத்தோடு தொடர்புடைய படியல் அங்க இருக்கிறத அவருக்கு தெரிஞ்சு கொண்டு அங்க கொண்டு போய் விடுறார். விட்டோன்னு சிவகுமாரன் என்று சொல்லப்படுகிற ஆண்டன் அவர்களுடைய துணையோட காயப்பட்ட சங்கர் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு சிகிச்சைக்காக கொண்டு செல்லப்படுறார்.